இன்றைய காலையில் மார்க்கெட்டுக்கு போனப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறமா மரவள்ளி கிழங்கு வந்திருந்தது. உடனே வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம ஊர்களில் ஒரு காலத்தில் தினமும் சாப்பிட்ட ஒரு உணவு தான் இது. ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு இதனுடைய பேரே தெரியுமாங்கிறது சந்தேகம்தான். அது பெற்றோர்களாகிய நம்மளுடைய தவறு தான். நாமளே வாங்கி சாப்பிடாம இருக்கும் பொழுது நம்மளுடைய குழந்தைகளுக்கு எப்படி இதனுடைய அருமை தெரியும்? இந்த காணொலியில் மரவள்ளி கிழங்கின் நன்மைகளை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக இதை வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரவள்ளி கிழங்கு மற்ற கிழங்கு வகைகளோட கம்பேர் பண்ணும் பொழுது அதனுடைய சுவை வித்தியாசப்படுது. இந்த கிழங்கை ஆங்கிலத்தில் டப்பியோக்கா அல்லது கசவா அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அறிவியல் பெயர் பார்த்தீங்கன்னா மனிஹாட் எஸ்குலண்டா. இது உண்மையிலேயே தென் அமெரிக்காவில் தான் தோன்றியது. குறிப்பாக பிரேசில் மற்றும் பெரு அப்படிங்கிற இந்த இரண்டு நாடுகளில் தான் அதிகமாக இதனுடைய விளைச்சல் இருந்தது. அங்கே பழமையான காலத்திலேயே மக்கள் இதை முக்கியமான கார்போஹைட்ரேட் சோர்ஸாக பயன்படுத்தினாங்க. அங்கிருந்து இந்த மரவள்ளி கிழங்கு ஆப்பிரிக்கா, ஆசியா கண்டங்களுக்கு பரவுச்சு. பதினேழாம் நூற்றாண்டு காலத்தில் போர்ச்சுகல் வர்த்தகர்கள் இந்தியாவுக்கு இதை அறிமுகப்படுத்தினாங்க. நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக சேலம், மதுரை, நாமக்கல், திருநெல்வேலி பகுதிகளில் பரவ ஆரம்பிச்சது. தமிழ்நாட்டில் இதை மரவள்ளி கிழங்கு, கப்பக்கிழங்கு அப்படின்னு அழைப்பாங்க. அதிலிருந்து கப்ப சாதம், கிழங்கு வறுவல் மாதிரியான பாரம்பரிய உணவுகள் உருவாச்சு. நம்ம ஊரில் சில கிராமங்களில் இன்னும் மரவள்ளி கிழங்கை ஒரு முக்கிய உணவாக பயன்படுத்திட்டு வர்றாங்க. பஞ்சம் வந்த காலத்தில் இது அதிகமாக மக்களுக்கு பயனளிச்சதுனால வறுமை காலத்தின் உயிர் காப்பாற்றிய கிழங்குன்னு இதை சொல்லுவாங்க. இதில் இருக்கக்கூடிய மூன்று நன்மைகளை பற்றி பார்க்கலாம். அதிகமான காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கிறதுனால உடல் நாள் முழுவதும் சக்தியோட இருக்க உதவுது. அதிக உடல் உழைப்பு செய்கிறவங்களுக்கு இதை சாப்பிடும் பொழுது அந்த நாள் முழுக்க சக்தியை கொடுக்குது. இது ஒரு அற்புதமான லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் ஃபுட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா இதிலிருந்து எனர்ஜி ஸ்லோவாக ரிலீஸ் ஆகுது. நம்மளுடைய பிளட் சுகரை வந்து அதிகமாக ஸ்பைக் ஆகாமல் பார்த்துக்கிறது. மரவள்ளி கிழங்குல நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால மலச்சிக்கல், செரிமான கோளாறு போன்ற பிரச்சனைகளை குறைக்குது. அப்புறமா இதில் உள்ள ஸ்டார்ச், என்சைம்ஸ் நம்ம குடலுக்குள்ள நல்ல பாக்டீரியாவுக்கு உணவாகுது. இதனால குடல் ஆரோக்கியம் மேம்படுது. ஒரு கப் சமைத்த மரவள்ளி கிழங்கை காலை உணவோடு சேர்த்து சாப்பிட்றதுனால நம்மளுடைய டைஜஷன் ஸ்மூத்தாக ஆகுது. இதில் கால்சியம், பொட்டாசியம், அயன் போன்ற எசென்சியல் மினரல்ஸ் இருக்கிறதுனால நம்மளுடைய எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கும் நம்மளுடைய முடிக்கும் தோலுக்கும் மற்றும் நக வளர்ச்சிக்கும் இது சிறந்த உணவாக இருக்குது. ஆனால் முக்கியமாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி நன்றாக வேக வச்சு சாப்பிடணும். ஏன்னா இதில் சயனைடுன்னு சொல்லக்கூடிய ஒரு நச்சுத்தன்மை இருக்கிறதுனால பச்சையாக சாப்பிட்றத முற்றிலும் தவிர்த்துக்கோங்க. சிப்ஸு போன்ற பொரித்து சாப்பிடுவதை விட வேக வைத்து சாப்பிடுவதனால இதனுடைய நன்மைகள் முழுமையாக கிடைக்குது. இவ்வளோ அற்புதங்கள் தரக்கூடிய இந்த உணவுகளை நாம் வீட்டில் அடிக்கடி சாப்பிடுவதனால நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கும் இதனுடைய பயன்களை தெரிய வாய்ப்பு இருக்குது. இது போன்ற பாரம்பரியமான உணவுகளை நீங்கள் வீட்டில் இனி சமைப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டை தெரிவிங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் புதிய ஹெல்த் டிப்ஸ் வீடியோக்கள் நேரடியாக உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.